अस्य श्रीविष्णुमाया दिव्यसहस्रनामस्तोत्रमहामन्त्रस्य।
உங்கள் தொழில் தடை, திருமணத் தடை, குடும்ப பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, கண் திருஷ்டியை தீர்க்க முட்டு இறக்கி தரப்படும். தேவையான பொருட்கள்: 3 தேங்காய், 3 எலுமிச்சம்பழம். பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். ஸ்ரீ கருங்காளி, ஸ்ரீ விஷ்ணு மாயா,
ஸ்ரீ கருங்குட்டி சாத்தான் சக்தி பீடம். அனைத்து மாத அமாவாசைகளிலும் சிறப்பு பூஜைகள், அன்னதானம் நடைபெறும். அனைவரும் வாருங்கள், கேரளா ஸ்ரீ விஷ்ணுமாயா அருள் பெறுங்கள்.
Sivakasi to Srivilliputhur main road, AJ college பின்புறம், சிவகாசி, பூவநாதபுரம் பஸ் ஸ்டாப்.